நீங்கள் வாங்கிட்டு போகிற மீன் இறந்துக்கிட்டே இருக்கா, அதாவது ஒரு வாரம் 10 நாளில் இறந்துகிட்டே இருக்குன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் அக்வாரியத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியும் ஒரு முக்கியமான விஷயம் பண்ணணும். என்ன பண்ணணுன்னா, நீங்கள் எந்த டேங்க்கில் நீங்கள் ஃபிஷ் விடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த டேங்க்கில் தயவு செஞ்சு நீங்கள் வாட்டரை ஃபில் பண்ணி வச்சுட்டு போங்க. ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் எந்த மீன் வாங்கிட்டு வரீங்க இல்லையா, ஸோ மீன் வாங்கிட்டு வரதை டேரெக்டாக தண்ணியில் அப்படியே விட்டுறாதீங்க. ஸோ அந்த பேக்கெட்டை பிரிக்காமல் அந்த ஃபிஷ்ஷை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபில் பண்ணி வச்சிங்கள்ல தண்ணி, ஸோ அந்த தண்ணியில் அப்படியே மிதக்க விட்டுருங்க. ஸோ ஒரு half an hour 1 hour wait பண்ணுங்கள். அதுக்கப்புறமா அந்த பேக்கெட்டை எடுத்துருங்க. ஸோ அந்த half an hour 1 hour wait பண்ணுவீங்கள, அந்த கேப்பில் அக்வாரியத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளூ மெடிசன் கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக கொடுப்பாங்க. அந்த ப்ளூ மெடிசனில் 1 லிட்டர் வாட்டரில் ஒரு 3 ட்ராப் அல்லது 5 ட்ராப் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களோட ஃபிஷ்ஷை அந்த தண்ணியில் நல்லா டம்ப் பண்ணிவிட்டு, அதாவது மூழ்கிட்டு எடுத்துகிட்டு அந்த மீனை வந்து பார்த்திங்கன்னா உங்களோட டேங்க்கில் விடுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களோட மீன் இறந்துக்கிட்டு இருந்ததுக்கும் இப்போதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். என்ன ரீசன்னா, ஃபஸ்ட் ரீசன் டெம்பரேச்சர் வந்து பார்த்திங்கன்னா சேமாக இருக்காதுங்க. அதாவது டெம்பரேச்சர்னால் உங்களோட டேங்க்கில் இருக்கிற டெம்பரேச்சரும் அக்வாரியத்துலேருந்து வாங்கிட்டு வர தண்ணியோட டெம்பரேச்சரும் சேமாக இருக்காது. ஸோ ஒரு டெம்பரேச்சர் தகுந்த மாதிரி மீன் சேஞ்ச் ஆகணும்ல. ஸோ அந்த ரீசனுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நான் இப்படி பண்ண சொல்கிறோம். இன்னொன்று, அதில் நம்ம ஏன் டம்ப் பண்ணி எடுக்க சொல்கிறோன்னா, அதாவது ப்ளூ மெடிசன் டம்ப் பண்ணி எடுக்க சொல்கிறோன்னா, மீனுக்கு ஏதாவது பாதிப்பு இருந்தாலும், அது இன்ஃபெக்ஷன் அது மாதிரி ஏதாவது இருந்துச்சுனாலும், ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஃபிஷ் வந்து பார்த்திங்கன்னா மேற்கொண்டு பாதிக்காமல் ஹெல்த்தியாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.